இந்தியா நேற்று இங்கிலாந்து கூட டெஸ்ட் மேட்ச் தோற்றுருந்தாலும் இந்தியா அண்டர்-19 டீம் வந்து வேர்ல்ட் கப்பில் ஒரு சூப்பரான வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்கா கூட ஸோ நேற்று மேட்ச்சில் குரூப் ஏ மேட்ச்சில் மோதினாங்க. அதில் இந்தியா ஃபஸ்ட் பேட்டிங் பிடிச்சி 325 ரன் அடித்தாங்க 5 விக்கெட்டுக்கு. ஸோ செகண்ட் பேட்டிங் பண்ண யூஎஸ்ஏ வந்து 125 ரன் அடிச்சிருக்காங்க. பட் என்னென்னா விக்கெட் ஃபுல்லாகவே லூஸ் பண்ணல, 8 விக்கெட் மட்டும்தான் விட்டுருந்தாங்க. 50 ஓவர் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, அதுவே பெரிய விஷயம். இந்தியன் பேட்ஸ்மேன் அர்ஷின் குல்கர்னி அவர் வந்து 108 ரன் அடிச்சிருந்தார். முஷீர் கான் அவர் வந்து 73 ரன் அடிச்சிருந்தார். இந்தியன் பவுலர் Naman Tiwari அவர் 4 விக்கெட்ஸ் எடுத்திருந்தார். ஸோ ஓவராலாக நல்ல performance. Arshin Kulkarni man of the match. Uday Saharan our captain, அவருமே ஒரு 30 ரன் அடிச்சிருந்தார், 35 ரன்னு. ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ். குவார்டர் ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஸோ இந்த வாட்டி அண்டர்-19 வேர்ல்ட் கப் இந்தியா வின் பண்ணுமான்னு பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.